ஏ வசந்தி, வசந்தி
ஏயா போசு ஏயா காலையில இருந்து உன் பொண்டாட்டியை தேடிக்கிட்டும் கூவிக்கிட்டும் கிடக்குற, என்ன ஏதுன்ற சங்கதிய இந்த ஆத்தா கிட்ட சொல்லக்கூடாதா?
சொல்லு ஆத்தா.
யாத்தே எம்புட்டு கை நிறைய அவ்வளோ பணம் வச்சிருக்கான், பொண்டாட்டியை கூவி கூவி கூப்பிட்டு கொடுக்க போறானே.
அது ஒன்னும் இல்லம்மா.
ஓஹோ, ஒண்ணுமில்லையா? ஒண்ணுமில்லாம தான் உன் கை நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு உன் பொண்டாட்டியை தேடுறியா? எனக்கு அப்பவே தெரியும்பா, கல்யாணம் ஆனா இப்படித்தான் மாத்திருவாளுக பிள்ளைகளை.
ஏ ஆத்தா, நீ ஏன் ஆத்தா அழுகுற? என்ன விஷயம்னு முதல்ல கேளு ஆத்தா.
நான் தான் கேட்டேனே, நீ தான் ஒண்ணுமில்லைன்னு சொல்லிட்டியே. எனக்கு தெரியும்பா, இந்த ஆத்தால நீ மதிக்கவே மாட்ட, கல்யாணத்துக்கு பிறகு சுத்தமா மதிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கே நான் கணிச்சேன். ஆனா என் புருஷனும் என் பக்கம் இல்லை, என் புள்ளையும் என் பக்கம் இல்லை. என் புருஷன் இப்படி சம்பாதிச்சுட்டு வந்து கட்டுக்கட்டா என்னைய கூப்பிட்டா கொடுத்தேன். அவன் ஒரு பேவியில போவேன், அவனை மாதிரியேவே அவன் மயனும் இருக்கான் பாரு. அவன் எப்படியெல்லாம் என்கிட்ட கொடுக்க மாட்டானோ அந்த மாதிரி இவனும் கொடுக்க மாட்டேன். சரிப்பா, சரி ராஜா, நீங்க நல்லா சந்தோஷமா இருங்க. நான் பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு ஒரு மரத்தடி எனக்குன்னு இல்லாமையா போயிரும், அங்க போய்க்கிறேன்.
ஏ ஆத்தா, நான் சொல்றத கொஞ்சம் கேட்டு தொலை. இந்த பணத்தை எனக்காக அவ வெளியே வாங்கி கொடுத்திருந்தா, அதைத்தான் நான் அவளுக்கு திருப்பி கொடுக்கேன்.
எனக்கு அப்பவே தெரியும்பா உன்னைய பத்தி.
வாய மூடிரு சொல்லிவிட்டேன்.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
எப்ப கூப்பிட்டா எப்படி வரேன்?
சரி சரி, கோச்சுக்காதீங்க, சொல்லுங்க.
இந்தா வள்ளி, அன்னைக்கு எனக்கு யாருக்கிட்டயோ பணம் வாங்கி கொடுத்தேன் வட்டிக்குன்னு சொன்னில, இந்தா கைக்கு பணம் கிடைச்சிருக்கு, அதை கொடுக்கத்தான் கூப்பிட்டேன். முட முதல்ல உடனடியா போய் கொடுத்துரு.
ஆ சரிங்க, கூடப்போம், ஒரு ரெண்டு நாள் ஆகட்டும், அதுக்குள்ள என்ன அவசரம்?
ஏன் என்னடி இப்படி சொல்ற? அன்னைக்கு நீ பணம் கேட்டானே அவங்க கொடுத்தாங்கல்ல, இப்ப நீ நம்ம கைக்கு கிடைச்ச உடனே கொடுத்தாதானே நல்லது. இல்லைன்னா செலவழிஞ்சு போயிடும், அப்புறம் திருப்பி எல்லாம் என்னால உடனடியா பிரட்ட முடியாது.
நான் மட்டும் உங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னு கேட்டோடனே கொடுத்துட்டா? ரெண்டு நாள் ஆக விட்டு அப்புறம் தானே கொடுத்தா. ரெண்டு நாளாக போய் அவள் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல கொடுப்போம் விடுங்க. அவசரத்துக்கு பணம் தேவைப்படுதுன்னு நான் போய் ரெண்டு நாளாக அவள் வீட்டில் நின்னதுனால தானே அவள் எனக்கு பணம் கொடுத்தா. இப்போ என்ன பண்ணலாம், அவளே வந்து என் வீட்டில் ரெண்டு நாள் வந்து நிற்கட்டும், நான் கொடுத்துட்றேன். <laughs> ஏன் மருமகளாச்சே, சும்மா விட்டுருவாளா? சாடிக்கேத்த மூடியாவளா இருக்கணும்.
ஐயோ கடவுளே. ஏ வசந்தி, வசந்தி,
என்னங்க? என்ன இவன் இன்னைக்கும் பணம் கொடுக்குறேன்?
ஏ என்னடி உள்ளுக்குள்ள பணம் அப்படியே இருக்கு ஒரு ரூம்ல, இன்னும் கொடுக்கலையா?
ஐயோ அட ஆமாங்க, கொடுக்கணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன். சரி கொடுங்க, இன்னைக்கு கொடுத்துட்றேன்.
மறக்காம கொடுத்துருடி.
கிளவி போயிட்டாளா? இந்த பணத்தை எப்படியாவது ஒளிச்சு வச்சிடணும். அவசரத்துக்கு பணம் வேணும்னு கேட்டாரு, அதான் வட்டிக்கு வாங்கினேன்னு சொல்லி கொடுத்தேன். இப்போ எனக்கு வட்டியோட அந்த பணம் வந்துருச்சு. இது என் பணம் தான், ஆனால் என் பணம்னு சொன்னா இந்த பணம் எனக்கு திரும்ப கிடைச்சிருக்குமா? எப்படி? நாங்கெல்லாம் யாரு? அடி பாவி, எவ்வளவு தைரியமும் திண்ணக்கமும் இருக்கணும் இவளுக்கு. ஏன் மருமகளாச்சே, பின்ன எப்படி இருப்ப?